ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா, பலாப்பழம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. இது வந்து எங்கே இருக்குன்னா, சிதம்பரம் வந்து போகிற வழியில், சேத்துத்தோப்புலேருந்து சிதம்பரம் போகிற வழியில் ஒரு அக்கா வந்து விற்றுட்ருந்தாங்க. அந்த இடம் அந்த இடத்தையே கிராஸ் பண்ண முடியல, அவ்வளோ வாசனை. சரின்னு சொல்லிட்டு வாங்குமே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். உண்மையாலுமே ரொம்ப பெரிய பெரிய பழமாக இருந்தது. பார்க்குறதுக்கு வாய் ஊற ஆரம்பிச்சிச்சு அந்த வாசனையே. வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வச்சுருக்குறாங்க. சின்னதெல்லாம் இரநூறு, முந்நூறு, பெருசுலாம் வந்து நானூறு, ஐநூறு. அந்த பெருசுலாம் அறநூறுபான்னு சொன்னாங்க. சொலை இருக்காக்கா அப்படின்னு கேட்டேன், இருக்குமான்னாங்க. கால் கிலோ முப்பது ரூபான்னாங்க. சரின்ட்டு நானும் வாங்கிட்டு விலைய விசாரிச்சிட்ருந்தேன். உண்மையாலுமே வந்து டேஸ்ட்டு வேறு லெவல் இருந்தது. இந்த தேன் மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு இருந்தது. அங்கேயே ரெண்டு சொலை கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். யாருக்கெல்லாம் பலாப்பழம் பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். இந்தமாரி தெரு ஓரத்தில் விற்கிறவங்கள்ட்ட வாங்குங்க. ஏன்னா அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், நம்மளுக்கும் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய பழமாக இருக்குன்னு. பலாப்பழம் யார் யாருக்கு பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் கஷ்டப்பட்டு தான் விற்கிறாங்க. அவங்களும் ஒரு விவசாயி தான். Thank you.